வணக்கம், BSD சமையல். டுடே ஸ்பெஷல் சாம்பார், இட்லி சாம்பார் பண்ண போகிறோம். இட்லி சாம்பாருக்கு ஒரு குக்கர் வச்சு அதில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றி ஒரு கப் சின்ன வெங்காயம், ஆயில் நிறையா தேவையில்லை, பாயில் பண்ண போகிறனால. சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கப் பெரிய வெங்காயம். இந்த சாம்பாருக்கு ஸ்பெஷலே வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் தான். ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 1.5 கப் கட்டு தக்காளி, நான் எல்லாமே கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் உருளைக்கிழங்கு, ஒரு கப் கேரட், இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி இந்த டம்ளரில் தலை தட்டி துவரம் பருப்பும் மேலே வந்து பாசி பருப்பும் அளந்திருக்கேன். அளந்து எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ வந்து பருப்பு போட்டாச்சு. பருப்பு போட்டுட்டு அடுத்து வந்து இதில் பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இதில் கொஞ்சம் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோக்கும் நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுடலாம். உப்பு இதிலே தேவையான அளவு போட்டிருக்கேன். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் வந்து ஸ்லோ பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்துடலாம். ஆவி வந்தோடனே விசில் போட்டுக்கலாம். நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ விசில் போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஸ்லோ பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்லோ பண்ணி 10 மினிட்ஸ் வச்சுக்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை எடுத்து பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு மத்துக்குச்சி வச்சு நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். சாம்பார் நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. சாம்பார் நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம தாளிப்பு போட்டுடலாம். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். கடுகு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், சும்மா 2 இது வெந்தயம், கருவேப்பிலை கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா வரமிளகாய் முழுசாக ஒன்று போட்டுக்கலாம், காரம் வேணும்னா. எல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னா சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போது இதில் கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டு ஒரு கொதி கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சாம்பார் ரெடி. டுடே சமையல் சாம்பார், இட்லி சாம்பார். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
சுவையான இட்லி சாம்பார் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.